ஜெயஸ்ரீ, பொண்ணையும் கொண்டு போய் இந்த வாரத்திலேயே கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் சேர்க்கிறேன். அவளும் செட்டில் ஆயிருவா. சரியா? ரெண்டு பேரும் நல்லா படிக்கணும். நாம் இந்த உலகத்தோட போட்டி வரணும்னா நல்லா படிச்சாதான் என்ன நாம் இந்த கேடுகட்ட சமுதாயத்துல நல்ல நிலைக்கு வர முடியும். சரியா? நல்லா நெஞ்சில எழுதிக்கணுங்கன்னு பார்த்து பார்த்து நல்ல சிந்தனையுமே என்ன உயர்ந்த கல்வியும் தான் சொத்து சுகம் பணம் காசு விட ஒரு நல்ல நிலைக்கு நம்மளை உயர்த்து.
ம் ம் ம்
அதுக்கு வந்து நல்லா படிக்கணும்.
ம்
சரியா? கறி தாழ்த்துறியா?
ம்
சூப்பர். போ போடு போடு கறி போடு. ஜம்முன்னு வறுவல் பண்ணி சுட சுட சாப்பாடு வச்சு மூணு பேர் சாப்பிடலாம்.
ம் ம்
ஆ போடு வாக்கல கறி எல்லாம் இல்லி. ஆமாம், அரிஞ்சு போடு. சூப்பர். இப்படிதான். ஆ ஆமாம், அப்பாவுக்கு அப்பாவுக்கு முடியலங்கிற பட்சத்தில் இப்படி எல்லா சமையல் வேலையும் கற்றுக்கணும்.
ஆ சரி தாத்தா. ஆ சரி தாத்தா.
அதே நேரத்தில் படிப்பு நல்லா படிக்கணும்.
சரி தாத்தா.
ஒரு பொட்டை பிள்ளைங்கிறவோ என்ன இன்னொரு வீட்டு கட்டி கொடுத்து வீட்டுக்கு போக வரைக்கும் எல்லா வேலையும் கற்றுக்கணும்.
சரி சரி தாத்தா. சரி. ம்
அதே நேரத்தில் அடுத்த வீட்டுக்கு போகும்போது நம்ம சமையல் பண்ணுறது மட்டும் நம்ம வேலை இல்லை.
ம் சரி சரி
சரியா? ஆமாம், ஆம்பளைக்கு ஆம்பளையா பொம்பளைக்கு பொம்பளையா இருக்கணும். சரியா?
சரி தாத்தா.
நல்லா தைரியத்தை கற்றுக்கணும்.
ஆ
அதுக்கு நல்லா படிக்கணும்.
ஆ
உலக அறிவை வளர்த்திக்கணும்.
ஆ
நாலு மக்கள்கிட்ட சரளமாக பேச கற்றுக்கணும்.
ஆ
நிறைய விஷயம் நல்ல விஷயங்கள் தேடி தேடி கற்றுக்கணும்.
ம் ம்
என்ன நீ பழகிற சமுதாயத்தில் நிறைய க நல்லதை விட கெட்டது நடக்கு.
ம் ம்
அந்த கெட்டதை பார்த்துக்கோணும்.
ஆ
ஆனால் அதை கற்றுக் கொடுக்க கற்று தெரிஞ்சுக்கோணும்.
ம்
ஆனால் அந்த வழியில் போகக்கூடாது.
ஆ
நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது.
ஆ
நல்லதை பொறுக்கிட்டு கெட்டதை விட்டுறணும். என்ன?
ஆ சரி தாத்தா.
ஆமாம். எப்படி கறி திறந்து வந்துருச்சு. அடடா, சுடுதுரா தம்பி, சுடுதுரா சுடுதுரா, சூப்பர் வா. ஆ அன்னைக்கு கூட இப்படி இல்லை போ. ஜம்முன்னு
ம்.
சத்த சத சத சதன்னு சாறு வச்சு ஜம்முன்னு சாப்பிட்டு போடலாம்.
ம்.
ஆ ஓகே.
ஆ.
இந்த தண்ணிலையும் எஞ்சோணும். ஆமாம், வீட்டு வேலை வீட்டு வேலை எல்லாம் கற்றுக்கோணும்.
சரி தாத்தா.
அதே நேரத்தில் நல்லா படிக்கணும். படிப்பில் தான் நல்லா கவனம் இருக்கணும்.
சரி தாத்தா.
சரியா?
ம்.
சூப்பர் போ. அருமை அருமை அருமை. வறுவல் ஆயிடுதுடா.
ஆ.
சூப்பர் போ. சுடுதுடா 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 சுடுதுடா. ஆ எப்படி வறுவல ஜம்முன்னு வந்துருச்சா?
நல்லா இருக்கு தாத்தா. ம்.
ஆ சூப்பர். ஜம்முன்னு வந்து போச்சுடா. தண்ணியே ஊற்றல என்ன எப்படி ஜம்முன்னு வறுத்து போட்டனா தாத்த?
ம். ஆ.
ஆ வாசனையே சும்மா தூக்குதுடா.
ம்.
என்ன சாப்பாட்டுக்கு சும்மா அபாரமா இருக்கு.
ம்.
எப்படி சூப்பர். சாப்பாடு வச்சிடலாம்.
ஆ, வச்சிடலாம் தாத்தா.
அருமை. சூப்பர் சூப்பர். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி இந்த சோத்தை வச்சுட்டா நம்ம ஜம்முன்னு இருக்கு.
ஆ.
ஆ ம் அப்படி அப்படி தண்ணி விளாவுற மாதிரி விளாவோணும்.
ஆ தாத்தா. ம்.
போடு போடு, நிறைய கொத்தமல்லி போடு. ஆ தூவி பார்க்கலாம். ரைட்டு, சூப்பர் போ. தங்க புலைடா நீ. சரி போய் சாப்பாட்டுக்கு சாப்பாட்டை உலைய உலைய ஊற்றி அடுப்புல வெய்ய.
ஆ சரி தாத்தா.
சரியா? ஆ போ போ.
சரி தாத்தா.
ஜெய்ஸ்ரீ கண்ணு.
தாத்தா.
சரி ரைட்டு. ஒலை ஒரு முக்கா திட்டம் சோறு வெந்துடுது.
சரி தாத்தா.
இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கஞ்சி வடிச்சு போட்டு ஜம்முன்னு இலை போட்டுற வேண்டியதுதான்.
ம். ஆ. சரி தாத்தா.
சூப்பர் போ. எல்லாம் கையை கழுவி ரெடியாக இருங்க.
சரி தாத்தா.
ஆ நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் எனக்கு சோறு போடு, அப்புறம் தான் தாத்த.
சரி தாத்தா.
சரியா?
சரி தாத்தா.
ம் ஜெயஸ்ரீ ஜெகதீஷு.
தாத்தா.
ஆ சும்மா வறுவல் சும்மா ஜம்முன்னு இருக்குது.
ம்.
ரெண்டு பேரும் சும்மா வயிறு நம்ப சாப்பிடணும்.
ம்.
புரியுதா? வயிற்றுக்கு மட்டும் குறை வைக்கக்கூடாது. நல்லா வயிறு நம்ப சாப்பிடணும். அப்பா நம்மளை விட்டுட்டு தங்கள் வேலைக்கு போயிடுச்சு.
சரி.
சரி.
அப்படிங்கிற வருத்தமெல்லாம் இருக்கவே கூடாது.
சரி தாத்தா.
தாத்தா உங்களுக்கு டெய்லியும் கறியும் சொரவாக்கி போடுறேன், ஃபுல்லாக சாப்பிட்டு.
சரி தாத்தா.
ஆமாம், சமத்தாக இருக்கணும். அப்போ இல்லை அப்போ நம்மளை விட்டுட்டு போயிடுது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கவே கூடாது. ஆ அப்போ வேலைக்கு போனால் தான் உங்களுக்கு நாளைக்கு சோறு போட முடியும்.
சரி தாத்தா. ஆமாம் தாத்தா.
அது வரைக்கும் உங்களை நான் பார்த்துக்கிறேன், சரியா?
சரி தாத்தா.
ஆமாம், சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம் ரெண்டு பேரும்.
சரி தாத்தா.
ம், சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கணும். ஆ, குழம்பு கொஞ்சம் ஊற்றுட்டா கணக்கு சாப்பிட்றதுக்கு. எப்படி தாத்தா செஞ்ச கோழிக்கறி கிரேவி சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லணும். ஆ ஆமாம், அப்படி ஜெகதீஷே.
தாத்தா. சரி தாத்தா.
ஆமாம், நல்லா சாப்பிட்டு இந்த வாரத்தில் பண்ணாரியாத்தா கோயிலுக்கு போய்
சரி. சரி. சரி.
நேர்ந்துக்கடனை வந்து தலைமுடியெல்லாம் கொப்பமந்த கடைசியில் எடுத்துட்டு கோயம்புத்தூர் ஹாஸ்டல் போகிறோம், சேர்றோம், நல்லா படிக்கிறோம். ஆ சாப்பிடுங்கடா, ஏன்டா வேடிக்கை வைக்கிறீங்க?
சரி.
வேணும் சாப்பிடுங்க. அப்படி நல்லா தலையை நிமிந்து சாப்பிட்றான். ஆ, குருட்டு கோகையாட்ட திங்கக்கூடாது. அப்படி சாப்பிடு, அவ்வளவுதான்டா. ம், சாப்பிடு, சோத்தை பார்த்து நல்லா சாப்பிடுங்க. உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குது சாமி?
நல்லா இருக்கு தாத்தா.
நல்லா இருக்குதா?
ம்.
சூப்பர் பா. ம், சாப்பிடு சாப்பிடு. அப்படி பொட்டை புள்ள நல்லா இந்த வயசுல புள்ள திங்கணும். ஆ, நன்கு வலிக்கக்கூடாது, சரியா?
ம்.
எப்படி இருக்குது கோழிக்கறி குழம்பு?
நல்லா இருக்கு தாத்தா.
ம், சாப்பிடு சாப்பிடு. உப்பு காரமெல்லாம் சரிதானா?
ம்.
ம், ஆ, நல்லா சாப்பிடுங்க, வவுறு நிறைய சாப்பிடுங்க. ஆ ஆமாம், கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடணும், சரியா?
ம்.
வவுத்துக்கு மட்டும் என்றைக்குமே வஞ்சகம் வைக்கக்கூடாது, ஃபுல்லாக சாப்பிட்டுக்கணும்.
ம்.
சோத்துக்கு அப்புறம் தான் எல்லாமே.
ம்.
ம், சாப்பிடு நல்ல. இந்த வயசில் நல்லா சாப்பிடணும் பொட்டை பிள்ளைக்கா.
ம்.
ஆ ஆமாம், நல்லா அப்போ தான் பெரிய பிள்ளையானா நிறைய தொந்தரவு உங்களுக்கு இருக்குது மாதம் மாதம். அந்த தொந்தரவெல்லாம் தாங்கக்கூடிய வெள்ளம் வந்து எங்கே வரு? அப்பமூட்டில் திங்கிற சோறு தான். அந்த பதினாறு பாஞ்சு வயசு வரைக்கும் அப்பமூட்டில் திங்கிற சோறு தான் உங்களுக்கு ஒரு நாற்பத்தேழு நாற்பத்தேழு வரைக்கும் அந்த உறுதி கொடுக்கு. ஆ, அதனால் புள்ள திங்கணும், கண்டதையும் திங்கணும்.
ம்.
சாப்பிடு சாப்பிடு. தட்டியே நல்லா மெல்லு, எலும்பெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடாது. என்ன, நல்லா மென்று முழுங்கிடணும். அப்படிதான். சூப்பர்.
கோயம்புத்தூர் ஹாஸ்டலில் போய் நல்லா படிக்கணும்டா. அருமையான ஹாஸ்டலு. ஆ ஆமாம், நல்ல பெரிய ஆளாகி நல்லா படித்து பெரிய உத்தியோகம் வாங்குகிறோம், கை நிறைய சம்பளம் வாங்குகிறோம், என்ன லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறோம்.
சரி தாத்தா.
அந்த மண்ணாங்கட்டியெல்லாம் நம்மளுக்கு ரெண்டாம் பட்சம் மூணாம் பட்சம் தான். என்ன நல்ல பண்புள்ளவனா, ஆ நல்ல தீர்க்க தரிசியா, நல்ல மனசுள்ளவனா, என்ன நல்ல தாய்மை உள்ளவன் கொண்டவனா பெரிய ஆளாகி திரும்ப வந்து இந்த சமுதாயத்துக்கு நாம் ஏதாவது செய்யணும்.
ஆ தாத்தா.
அவ்வளோதான் வாழ்க்கை. புரியுதா? ஆமாம், நாம் படித்தோம், நாம் சம்பாதிச்சோம், நாம் தின்னோம், நாம் வேண்டாம், நம்ம குழந்தைங்க நல்லா இருந்தது, ஆ நம்ம சுற்றி இருக்கிறவ சொந்தக்காரன் மந்தக்காரன் நல்லா இருந்தா, அதோட ஒரு ஒரு முப்பது நாற்பது லட்சத்தில் ஒரு மஞ்சள் பில்டிங் கட்டிட்டு ஒரு அஞ்சு கவுண்ட்ரு வீட்டில் நம்ம ஆயுசை போக்கிட்டு சாகக்கூடாது. ஏதோ ஒரு நம்ம வாழ்ந்ததுக்கு வந்ததுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கணும். சரியா? அதை மனசில் வச்சு நல்ல மனுஷனாக உருவெடுக்கணும். சரியா? பெரிய ஆளாகி படித்து, படிப்புங்கிறது வந்து எதுக்கு தெரியுமா? நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கும் இந்த சமூகத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கும் நாலு உலக நாட்டு நடப்புகளை தெரிஞ்சிருக்கிறதுக்கும் தான் கல்வி. சரியா? அதை வியாபாரமாக்கக்கூடாது. அந்த கல்வியை வச்சு சம்பாதிக்கலாம், அந்த கல்வியை மூலதனமாக்கி லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கக்கூடாது. கல்விங்கிறது நமக்கு ஒரு விசிட்டிங் கார்டு. என்ன, இந்த சமூகத்துக்குள்ளே நுழையிறதுக்கு, இந்த சமூகத்தை எதிர்கொள் எதிர்கொள்கிறதுக்கு கல்வி வந்து நம்மளுக்கு ஒரு நுழைவுச்சீட்டு. அதை பயன்படுத்திக்கிட்டு நல்ல எண்ணங்களை, உயர்ந்த சிந்தனைகளை, என்ன மேம்பாடான கொள்கைகளை மனசில் வகுத்துக்கோணும். அப்படி போகிறவனுக்கு தான் என்ன அந்த ஆத்மா நல்ல ஆத்மா. சரியா? ஆமாம். ஏனோ வளர்ந்தான், ஏனோ பிறந்தான், எப்படியோ வளர்ந்தான், பரிதாபமாக இறந்தான், இருண்ட காலம் அப்படின்னு நம்ம வரலாற்றை எழுதிடுவாங்க. அப்படி ஒருபோதும் சாகக்கூடாது. என்ன என்ன ஜெகதீஷு? ஆமாம், வந்தாண்டா வாழ்ந்தாண்டா நின்னாண்டான்னு வேறு எடுக்கணும். ஆ ஆமாம், ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணிட்டு சாகும்போது படுக்கும் தருவாயில் யோசனை பண்ணி பின்னோக்கி பார்த்தா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் நம்ம வாழ்க்கையில். ம் அப்போ தான் அந்த ஆத்மா வந்து சிறந்த ஆத்மா. அதை மனசில் வச்சு நல்லா படிக்கணும். காலம் கடந்து போயிட்டே இருக்குது. ஆ திரும்பி பார்க்கறதுக்குள்ளே நீ பெரிய மனுஷனாயிருவே. என்ன, திரும்பி பார்க்கறதுக்குள்ள பெரிய மனுஷனாயிருவே.
பெரிய மனுஷன் ஆயிடுவேன்.
இன்னும் ரெண்டு ஒரு வருஷத்துல நீ ஆளாயிருவே. உங்கள் தங்கச்சி பெரிய மனுஷன் ஆயிடுவா. அதுக்குள்ளே இந்த வயசுல நாம் என்ன கற்றுக்கிறோமோ அதுதான் காலத்துக்கு நிற்கி. இப்போ சொல்கிறது பூரா நெஞ்சில் திறமை எழுதிக்கணும். என்ன சாமி? ஆமாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடும்போது நோய் நோயின்னு பேசக்கூடாது.
ஆனால் இப்படி சொல்லும்போது தான் எங்காவது ஒரு நேரத்தில் ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு தாத்தா அன்னைக்கு சொன்னாரே, இந்த இடத்துல தாத்தா இந்த இடத்துல இருந்திருந்தா நான் ஒரு காலத்துக்கு செத்து போயிடுறேன்னு வைய, உங்களுக்கு ஒரு சூழ்நிலை, ஒரு கஷ்ட நஷ்டம் இல்லை ஒரு இடர்பாடு வரும்போது தாத்தா இந்த இடத்துல இருந்திருந்தா அது எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கு, இந்த இடத்துல தாத்தா இருந்திருந்தா எப்படி சிந்தனை பண்ணியிருக்கு, என்ன யோசிச்சிருக்கு, என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு நாளைக்கு உங்களுக்கு ஞாபகம் வரும். ம் ஆமாம். கல்விங்கிறது வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஒரு பதினாறுக்கு பதினாறு ரூமுக்குள்ளே வச்சு கொட்டு கொட்டுன்னு கொட்டி ஆ புத்தகத்தை படி படி படின்னு மண்டை மண்டையே கொட்டுறதில்ல படிப்பு. கல்விங்கிறது போகிற போக்கில் விளையாட்டு போல கற்றுக் கொடுத்துட்டு போயிடணும், கற்றுட்டு போயிடணும். அதுதான் ஒரு சிறந்த கல்வி. ஆ ஆமாம். சாப்பிட்ற எதுக்குள்ள ஒதுக்கி வைக்கிற? அப்படியே கொட்டுன்னு வைக்க மூளை வெளியே வந்துரு. எடுத்துன்றா செல்லமெல்லாம் சோத்துல கிடையாது அங்கிட்ட. எடு, எதுக்கு இப்படி ஒதுக்கி வைக்கிற? சோத்துக்கு எத்தனை கஷ்டம் தெரியுமா? அறிவு கட்டவன தின்றா. இந்த புள்ள வர எத்தனை சோத்து மாத்திங்குதுன்னு சோத்தை ஒதுக்குறானுங்க. செல்லமெல்லாம் வந்து சோத்துலையுமே இப்போ இதுலையும் கிடையாது. சரியா? குறும்பண்ண பட்டையை பிடிச்சி வதி போட்டுருவேன். எடுத்து எதுக்குற ஒதுக்கி வைக்கிற? தின்னு எடுத்து கராளி உங்கள் அப்போ நாட்டுக்கு மட்டும் உங்களுக்கெல்லாம் ஒரு வாட்டை சோத்தை போட்டு வச்சுட்டு கருத்து கம்பி கை கையில் வச்சுட்டு உட்காந்துக்குவான் பக்கத்துலையே. திங்கிறேன்னு சம முதுகு முதுகாக உழுகு. அப்படி வளர்ந்தவன் நான். ஆக்கி போட்ட செல்லம் பாரு, ஒதுக்குறேன் பாரு, ஒதுக்குறது நல்ல மெல்லு தின்னுப்புல தின்ன. அது என்ன அது கருவேப்பிலையில நெசம் உள்ள போகாதா? சூத்து வத்துனா குதிரை வந்து வக்கி புள்ளி திங்குமாமா. நாலு நாளைக்கு பத்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. சோத்தை மட்டும் ஒரு பருக்கி சிந்தக்கூடாது. என்ன பருக்கி சி பருக்கி வந்து சோ வட்ட வட்டலேருந்து சிந்தனுமா பரதேசி ஆவான். என்ன என்னடா? ஆமாம், தண்ணி குடி. நான் வட்டலை பார்ப்பேன், இலையில வந்து ஒரே பருக்கி இருக்க, வட்டலை வட்டத்தை சுற்றி ஒரு பருக்கி இருக்கக்கூடாது ரெண்டு பேர்த்துக்குமே. நல்லா புல்ல திங்கணும். ஆ ஆமாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தாத்தா இப்படி தான் பேசுவேன். ஆ சோத்தை வேஸ்ட் வேஸ்ட் பண்ணக்கூடாது தங்கமே. ஆமாம், அதை பார்த்தா நம்மளுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடும். தாத்தன் கோவப்படுற மாதிரி நடந்துக்கூடாது. ஆ அந்த கருவேப்பு தலையால் ஒதுக்காத.
மண்டைக்குள்ள அப்புறம் எனக்கு மண்டையில் புழு ஊற அப்புறம் எல்லாம் சோத்துல போட்டு பிணைஞ்சு தின்னு கண்ணு நல்லா தெரியும்டா. கருவேப்பிலை தின்னு நான் பைத்தியக்காரன், அதை ஏன்டா ஒதுக்குறேன்?
அது மாதிரி சாப்பிட்டுக்கிறது தாத்தா.
அப்புறமேல் சாப்பிட்றியா? தனியாக சாப்பிட்றதுக்கு அது என்ன பஞ்சாமிர்தமா? சோத்துல போட்டு பிணைஞ்சுன்றா. தனியாக தான் சாப்பிட்டீங்கன்னா கசக்கு. உன்ற வேலை தானே தெரியாது எனக்கு. நீ பார்த்துட்டு தான் இருக்கிற, நீ என்ன லட்சணத்தில் சோறு திங்கிறேன்னு தின்றா. நல்லா பெண பெணையடா. உம்மா கோழி குப்பை கலக்கிற மாதிரி கலைச்சிட்டு இருக்கிறா. அந்த கறியெல்லாம் உள்ள போட்டு பெண சோத்த. உங்கள் அப்பனால நேரத்துக்கு இருந்தான்னு வைங்க, மூதாங்குளம்லாம் முதுகு முதுகாக விழுந்துருக்கு சோறு திங்கலைன்னா. பெண தின்றா. நீ என்ன இங்கே ஒதுக்கி வச்சுக்கிற? தின்னு கறி வச்சுக்கிறியா? க அது என்ன கொஞ்சம், அது என்ன கொஞ்சம் சாத்துல வந்து என்னமோ இருத்த மாதிரி.
கொஞ்சம்.
ஆ இந்தா, இதை ஒதுக்கூடாது.
ம், போதும்.
அப்படியே சோத்துல போட்டு பெண சாப்பிடு. பெணையிடா சுத்தமா. சோறு தின்னு வளர்க்குறான் பாரு. இப்படிதான் கொப்பம் பழக்கி விட்டானா அவன். என்ன பண்ணுவான் பாவம். தின்னுங்களா? அப்படித்தான். நாளைக்கு உங்களை தின்னு, இன்னைக்கு உங்களை திங்க வைக்கிற மாதிரி தான் நாளைக்கு உங்கள் குழந்தைகளை திங்க வைக்கணும். புரியுதா? பெத்தமா ஊர் மேயட்டுமா அப்படின்னு போகக்கூடாது. ஆ எப்படி சாப்பிடியா? நல்ல புள்ள பவுர் நம்ம திங்கணும் ஜெயஸ்ரீ. ஆ அப்புறம் ஹாஸ்டல் நல்லா இருக்குதா சாமி?
ம், நல்லா இருக்கு தாத்தா.
சூப்பராக இருக்குதா?
ம்.
ஆ என்னென்ன கிழமை என்னென்ன சோறு போடுறாங்க சொல்லுவாக்கள கேட்டுக்கிற தாத்தா சந்தோஷமா இருக்கும்ல சேர்த்தி விட்டதுக்கு.
திங்கக்கிழமை ரவை,
காலையில் என்ன? ரவை சூப்பர். அப்புறம் காலையில் ஆ
வாழைப்பழம். ம். அப்புறம் ச குழம்பு, பருப்பு குழம்பு.
என்ன குழம்பு? பருப்பு ரவைக்கு பருப்பு குழம்பு, வாழைப்பழம், ரவை சூப்பர். ம திங்கக்கிழமை மத்தியானம் என்ன?
மத்தியானம் குழம்பு, பருப்பு குழம்பு, சாப்பாடு, காய், முட்டை, பழம், அப்புறம் இனிப்பு ஏதாச்சும் வைப்பாங்க.
ஆ பருப்பு குழம்பு. ஆ ஓ சூப்பர். அடே
இனிப்பு
விட்டு அடி போவிட்டேன். ஆ
லட்டு கிட்டு வைப்பாங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வந்து மத்தியானம் திங்கக்கிழமை.
ஆமாம்.
அக்கடா இரு இரு.
வெள்ளிக்கிழமை அதே தான்.
ஆ வெள்ளிக்கிழமை இந்த இதா. சரி, திங்கக்கிழமை நைட்டு
செவ்வாய்க்கிழமை இது இது கலைவேர் சாதம்.
ஆ
கலைவேர் சாதம்.
கலவை சாதம்.
ம், ஆமாம்.
ஓ எல்லாம் கலந்த சோறு. சூப்பர். ஆ செவ்வாய்க்கிழமை காலையில் என்ன?
ச செவ்வாய்க்கிழமை காலையில் இட்லி,
அட்டே அப்பா, இட்லிக்கு என்னென்ன?
சட்னி, சாம்பார், இப்போ வா வாழைப்பழம், அப்புறம் பூரி
ஆ ஆ ஆ செவ்வாய்க்கிழமை ராத்திரிக்கு? அட்டே அப்பா. ஆ அடே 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 ஆ அப்புறம் ஆ பாரா ஜெகதீஷு, ஆ நாம் இந்த வெந்த கஞ்சிக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க.
பூரி பூரி வெட்டுவாங்க. ம்,
ஒக்களை பார்த்தியா, தங்கச்சி பார்த்தியா? ஹாஸ்டல் போனோன்னு எப்படின்னு? ஆ புதன்கிழமை என்னங்கண்ணே?
தோசை,
தோசை காலையில். அட்டே அப்பா. ஆ ஆ சட்னி சாம்பார்.
சட்னி, சாம்பார்,
மத்தியானம் புதன்கிழமை மத்தியானம்
வெஜிடபிள் பிரியாணி,
வெஜிடபிள் பிரியாணி, உட்காரடியா காய் பிரியாணி. ஆ புதன்கிழமை சாயந்தரம்
இட்லி,
இட்லி. எல்லாம் அறுசுவை உணவு தான். ம் பலகாரம். நாமெல்லாம் எங்கடா இத்தனை தீபாவளி பொங்கலுக்கு தான் எங்கள் வீட்டிலலாம் புட்டு இட்லி புட்டு மாவு. ஆ சரி, விசாலம் என்ன?
தோசை, ஊத்தாப்பம்,
ஊத்தாப்பம். ஆ மத்தியானம்
அப்புறம் சிக்கனு,
சிக்கன். விசாலக்கிழமை சிக்கனா?
ம்
அடே அப்பா. ஆ அப்புறம் டேய் இன்றா சொத்த குழம்பு, சிக்கன் குழம்பு.
அப்புறம் குழம்பு,
டேய் வியாழக்கிழமை சிக்கன் குழம்பு, சிக்கன் போட்டுறாங்க.
ஆ
சரி ராத்திரிக்கு
அதாவது கலைவரி சாதம்.
அதுவும் கலையிட்டு. சரி வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை சேமியா.
சேமியா காலையில்.
ம்
போட்டது மட்டும் திருப்பி போடுறதே இல்லை, எல்லாம் வகை வகையாக புதுசு புதுசாக தினுசு தினுசா.
அப்புறம் திங்கக்கிழமை மத்தியானம் போட்டதே தான் போடுவாங்க.
சூப்பர். ஆ அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை என்ன?
ஞாயிற்றுக்கிழமை மத்தியானமா காலையில் கிச்சடி.
காலையில் கிச்சடி. கிச்சடின்னு என்ன உள்ள?
இப்போ சேமியா, சேமியாவோட இன்னொரு கலர் கலரோட சேர்த்து போடுவாங்க.
அடே அது என்னது கிச்சடின்னு என்ன? நான் பார்த்தது இல்லையா?
கிச்சடினா சுண்டலெல்லாம் போட்டு இது பண்ணி கொடுப்பாங்க.
ஆ அது என்ன அரிசி போட்டு வேக வைப்பாங்களா? அரிசிவா?
ஆ
ஆ கிச்சடி. அப்புறம் மத்தியானம்
மத்தியானம்
ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் அட்டே மட்டன்.
மட்டனு.
மட்டன் க ஆட்டுக்கறி போடுறாங்களா?
ம்
இல்லை ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது, பரவாயில்லையா, அருமையான ஹாஸ்டலாக இருக்குதே. ஆ சரி அப்புறம் மத்தியானம் ஆட்டுக்கறி சோறு தண்ணி குடி தண்ணி குடி. ஆ
அப்புறம் குழம்பு, சிக்கனு, மட்டனு
ஆ மத்தியானம் சிக்கனா? சிக்கன் மட்டன் எல்லாமே வா கலந்து போடுவாங்க.
ரெண்டு கலந்து வருவாங்க.
ஆ திங்கக்கிழமை ராத்திரிக்கு. சரி ஞாயிற்றுக்கிழமை ராத்திரிக்கு இட்லி.
இட்லி.
போ. ஏ ஜெகதீஷே ஏட்டையா என்ன இந்த சோறு உனக்கு நம்மளுக்கு கிடைச்சா என்னது?
அதான் கிடைக்குது, கிடைக்க மாட்டேங்குதுங்களே.
ஆ இந்த சோறு நம்மளுக்கு கிடைச்சா
சாப்பிட்டுங்க.
கிடைக்க மாட்டேங்குது. ஆ ஆ ஹாஸ்டலுக்கு போனேன்னா உனக்கும் அதே தான். ஆ என்ன அப்படி தலை ஆம்பளை பையன் தலை குத்தி திங்கக்கூடாது, தலை நிமிந்து நின்று சொல்லிட்டே இருக்கிற கையை ஊனிடம் பொட்டனி உடனே முழங்கையா கிட்ட குதி என்ன முழங்கையா வேற எனக்கு நிமிந்து இருக்கிற. ஏய் முழங்கையா அப்படி அந்த கையை அப்படி ஊனக்கூடாது, நிமிந்து நில்றான். நிமிந்து சொன்னீங்கன்னா வவுறு சுருங்காதாடா அறிவு கட்டவன. ஆ எங்கேயுமே தோறுங்கிறது கையை கொண்டு முழங்கையில தொடையில ஊன்றது நிலத்துல ஊன்றது ஊனிட்டே போயிரு பொழப்பு. நிமிந்து நில்றா அவர் ஆம்பளை பையன் அப்படி சாப்பிட்றா. நிமிந்து நிமிரே. ஆ நேராக கொந்திப்பானா.
ஆளப்பாடுறேன் மடிஞ்சு கோந்தின்னா அவரு என்னத்துக்கிறாவு குந்தல் விட்டு இப்படி கையூனி தின்னா கையூனிட்டே போயிரு பொழப்பு. நல்லா ஆம்பளை போய் நிமிர்ந்து நிற்கணும், ஜம்முன்னு சாப்பிடணும். என்ன? ஆ ஆமாம், என்ன உள்ள சாப்பிட்டு கம்முன்னு போய் மாத்திரை ஜம்முன்னு கால் மேலே கால் போட்டு தூங்க. ஆ தண்ணி குடி. இந்த சோத்தை வேஸ்ட் பண்ணுறது மட்டும் பார்த்துட்டுனா படுத்து தட்டி எடுத்து இந்த ஒரு சுமார் எடுத்து வெது வெதுன்னு வெளுத்து விட்டுருவேன். ஆ கொஞ்சம் கறி வச்சுக்கிறியா சாமி? ஏப்பா ஏன் இன்னும் கொஞ்சம் வச்சுக்கப்பா. ஏம்மா
போதுங்க
அப்போ சோத்து போல தின்னுபோடு தின்னுக்கோணும் சாமி.
ம்
என்ன பப்பூர் பிடிக்கு நல்லா சாப்பிட்டுக்கணும்.
ம்
வவுத்துக்கு கொ வவுத்துல குறையுதுன்னு வையேன், எதையுமே சுயமாக சிந்திக்கவே முடியாது. பசி எடுத்ததுன்னு வையே, ஆ அதை தவிர வேறு எந்த சிந்தனையுமே வராது. ஆ நல்லா வவுறார சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் மற்ற சிந்த அப்போ தான் மற்ற சிந்தனையெல்லாம் தோணும் நம்மளுக்கு.
ஆ ம்
ஆ ஆமாம், சோறெல்லாம் தாத்தா மிரட்டுறான் சத்தம் போடுறான்னாலாம் யோசிக்கக்கூடாது. ஆ என்ன மிரட்டுற மிரட்டலினா அடியாத உள்ள படியாதுன்னு அந்த காலத்தில் வாத்தியார் சொன்னானா இல்லையா? அடியாத உள்ள படியாது.
சரி.
ஆமாம், ஆடுற மாட்டை ஆடிக்க இருக்கணும், பாடுற மாட்டை பாடிக்க இருக்கணும். செல்லம் கொடுக்குறவோ செல்லம் என்ன?
சரி.
ஆமாம், கற்றுக் கொடுக்குற விஷயத்த கொஞ்சம் வன்முறையாக அதை கற்றுக் கொடுத்தா தான் அந்த கற்றுக்கு அந்த இல்லைன்னு ஈஸியாக போயிடும் எல்லாமே. எல்லாம் ஈஸியாக கிடச்சிது நம்மளுக்கு அப்படின்னு ஆயிரும். கஷ்டப்பட்டு கற்றுக்கும் போது தான்
ம்
அதோட உண்மையான பயன் என்னன்னு நம்மளுக்கு நாளுக்கு பின்னால் நம்மளுக்கு தெரிய வரும். அது சோறு திங்கிறனாலும் சரி, நாலு எடுத்து படுத்தாலும் சரி, ஒரு கோடாலி எடுத்து ஒரு மரத்தை வெட்டினாலும் சரி, சரியா? கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கும் போது தான் ஒரு விஷயத்தோட வலிமை என்னன்னு புரிய வரும். ம் ஃபுல்லாக திருவோடு நல்லா நிமிந்துக்கும் சாப்பிட்டு பழகம் எப்பவுமே. என் முன்னாடி தலை குத்திட்டு திங்கக்கூடாது. போட்ட புள்ளையாட்டு ஆம்பளை பையனாட்டு. ஆ சாப்பிடு சாப்பிடுங்க, நல்லா தம்முன்னு சாப்பிடுங்க பார்க்கலாம். சூப்பர். இப்படி பசியாரவனு எத்தனை நாள் பசியோட எப்படா அப்ப மாதிரி சோறு கொடுப்பாருன்னு பார்த்துட்டு இருந்திருப்பீங்களா இந்த சோத்துக்கு? இப்போ அப்போ அப்படி அந்த சோத்தை வெட்டி வேணும் வெட்டி வேணலாமா? பண்ணக்கூடாதுல்ல. சாப்பிடுங்க தங்களா. சரியா? கோப்பமார் வரைக்கும் கோப்பம் கூட வந்து சொல்லணும். ஆத்தங்களை சோறு போட்ட கொன்று ஓட்டான்டா, சிரிக்கிறான்டா. ஆ அப்பா தாத்தங்களை சோத்தை போட்டே கொண்டு ஓட்டாரு அப்படி. அடா ஜெ ஜெகதீஷே, ஆ சொல்லுவியா? சொல்ல மாட்டியா? என்ன சொல்லுவேன்?
சாப்பிட்ட சாப்பாடாகி போட்டது.
ம் இது தாத்தன் சூப்பரு அப்படிம்பியா? என்ன சொல்லுவேன்?
தனியாக.
ம் அட்வைஸ் பண்ணியே அரசு பண்ணி போட்டானே எங்கள் தாத்தன். என்னடா வபத்தை பிடிக்கிற? ஆ ஏன் ஜெயஸ்ரீ?
ஆ
ம் நல்லா திருப்தியாக சாப்பிடுங்கண்ணே, நல்லா சாப்பிடு.
திண்டு, அது தின்னு தான் திரிக்கும். நாலு கை, ஒன்றரை கைக்கு நாலு கை, ஒன்றரை கைக்கு ஒரே கை. எப்படி? எங்கடா எங்கடா அந்த கருவேப்பிலை திங்கிறா சொன்னிய திண்ணையாடா? அடா பைத்தியக்காரா, தெரியும்டா அவனைய பற்றி. சோறு வச்சுக்கிறியா? சரி, மடிச்சு கொண்டு போய் அப்புறம் எங்கே நம்ம கால பைரவர் கூட்டி வாங்கடா பாவம், அதுக்கு ஒரு வேளை சோறு போட்டுடலாம்டா.
அவங்க தான் நின்றுக்கிறாங்க பாரு. நமக்குள்ள என்ன காணும்.
நம்ம அவனுக்கு ஒரு இதுக்கெல்லாம் சாப்பிட்டுருச்சுடா காலையிலேயே, ரவையோட சாப்பிட்ருதுடா. சரி, இதுக்கும் வைக்கலாம், நம்ம கால பைரவர் வர சொல்லு. சரி, நீ எந்திரி, கொண்டு போய் கொண்டு நாய்க்கு நாய்க்கு வீசுற மாதிரி வீசக்கூடாது இலையை. ஒரு இடத்துல ஓரமாக கொண்டு போய் மடிச்சு வைக்கணும். ஆ ஆமாம் ஆமாம், ஆனையும் மானுக்குன்னு கண்டதெல்லாம் வரும். நாம் இதுன்னு நச்சியும் மானெல்லாம் திங்கக்கூடாது. இப்போ நாய்க்கு வேணால் வச்சிரு, ஒன்றும் தப்பு இல்லை. ம், சாப்பிடு சாமி, நீ சாப்பிடு சாப்பிடு, தடி போட்டு சாப்பிடு. ம், அப்படி நல்ல கை நிறைய எடுத்து நல்லா அப்படி நல்லா பொட்டை பிள்ளை நல்லா தின்னுப்புல. ஆ சூப்பரா, அட்டை நல்லா இருந்ததா?
ம், நல்லா இருக்குதா?
ஆ சூப்பராக இருந்ததா?
ஆ,
ஆ இப்போ தாண்டா எனக்கு வவுறு நிறைஞ்ச மாதிரி இருக்குது.
ஜஸ்ட் கொஞ்சம் தண்ணி தா.
தண்ணி கொடுத்துரு, தண்ணி கொடுத்துரு. நாயாளுக்கு வச்சிடலாம். உன்னை இலை நீங்களாம் சாப்பிட்டு போட்டு கையை கழுவிட்டு என்ன இலைய போட்டிங்கன்னா தாத்த என்னது ம் பந்தி விளங்கி பசியாறிடுவேன்.
சாப்பிட்ருவீங்க.
எப்படி?
ஜஸ்ட் கொஞ்சம் தண்ணி தா.
சூப்பர் போ.